அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy Krishnan. Very good evening to all. Sir என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவு கலக்கல் STAR. ஸோ அந்த டெஸ்ட்டுக்கான அப்டேட் தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தான் டெஸ்ட்டு எப்பவும் போல் போன தடவை எப்படி நடந்துச்சோ, வெள்ளிக்கிழமை ஈவினிங் 6 o'clockலேருந்து next day Saturday morning 6 o'clock வரைக்கும் டெஸ்ட்டு நம்ம கொடுத்துருந்தோமா, அதே மாதிரி தான் நீங்கள் நாளைக்கு மார்னிங் 6 o'clockலேருந்து, சாரி ஈவினிங் 6 o'clockலேருந்து சாட்டர்டே மார்னிங் 6 o'clock வரைக்கும் இந்த டெஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ நாளைக்கு ஃபுல்லாக ஒரு ரிவிஷனுக்கு டைம் எடுத்துக்கங்க. நீங்கள் எதாவது படிக்காத பாடங்கள் இருந்தால் படிக்கிறதுக்கு டைம் ஒதுக்கிங்க, ஓகேங்களா? ஸோ நாளைக்கு evening 6 o'clock test question நம்ம அப்டேட் பண்ணிவிடுவோம். அது next day evening, sorry next day morning 6 o'clock வரைக்கும் நீங்கள் அந்த டெஸ்ட் எழுதிட்டு மார்க் என்ட்ரி பண்ணிவிடுங்க. நாளைக்கு ஈவினிங்கே உங்களுக்கு டெஸ்ட் ரிப்போர்ட்டு நான் கொடுத்துருவேன். பார்த்துங்க, கலக்கல் ஸ்டாருக்கான அந்த, சாரி நாளைக்கு இங்கே பாருங்கள், நாளை மறுநாள், ஓகேங்களா? நாளை மறுநாள் வந்து உங்களுக்கு என்ன பண்ணிவிடுவேன், அந்த ரிப்போர்ட் வந்து சண்டே கூட வச்சுக்கலாமே, சண்டே வந்து டெஸ்ட் ரிப்போர்ட் கொடுத்துருவேன். கலக்கல் ஸ்டாரில் யார் யாரெல்லாம் வந்து எவ்வளோ என்ன ஏது ரிப்போர்ட் வந்து நம்ம கொடுத்துருவோம். புரியுதுங்களா? ஸோ நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். இந்த வாரம் ரிவிஷன் பண்ணால் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நாள் முழுசாகவே இருக்குது. நாளைக்கு நைட்டு கூட உட்காந்து நல்லபடியாக படிச்சுட்டு விடிகாலத்தில் கூட அட்டன் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை நாளைக்கு நைட்டு கூட அட்டன் பண்ணுங்கள், 6 மணிக்கே அட்டன் பண்ண கூட கிடையாது. நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு பக்காவாக ரிவிஷன் பண்ணிட்டு லைவ் டெஸ்ட் ஏதாவது பார்க்க வேண்டியது இருந்துச்சுன்னா ஆஃப்லைன்லேயோ எதுலையோ ஒன்று பார்த்து முடிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். பாருங்கள், இப்போ வரைக்கும் லைவ் போயிட்டு தான் இருக்குது. I think Vinitha மேடத்தோட லைவ் வந்து பார்த்தோன்னா ஒரு 12:15 தான், நைட்டு 12:15 தான் முடியும். ஸோ அந்தளவுக்கு 3 hours வந்து லைவ் எடுத்திருக்காங்க. மோகன் சார் எடுத்திருக்காங்க, கணேஷ் சார் வந்து நாளைக்கு கொடுக்க போகிறாங்க. ப்ளஸ் வந்து ராஜி சாரோட லைவ் இருக்குது. ஸோ நம்ம மேக்ஸும் கொடுத்துருக்கோம். நாளைக்கு 2-3 வீடியோ வந்து அப்லோட் ஆகும். ஸோ இதெல்லாம் கோத்ரூ பண்ணிவிட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் மாதிரி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். மார்க் கம்மியாக வருதுங்கிறது ஃபீல் பண்ணாதீங்க. உங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டே வாங்க. அது உங்களை மெருகேற்றிட்டே போகும். ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் உங்களுக்கு வந்து நிறைய புரிதல்கள் ஏற்படுத்தும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட் இப்படி பண்ணணும், அடுத்த டெஸ்ட் இப்படி பண்ணணும், உங்களை அறியாமலே நீங்கள் நிறைய படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களை அறியாமலே நீங்கள் நிறைய பாடங்கள் முடிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. பட் வேடிக்கையை நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துட்டே இருக்காதீங்க. எல்லாத்தையும் முடிக்க முடியல, எல்லாத்தையும் முடிக்க முடியல, ஃபுல் மார்க் எடுக்க முடியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு இதில் 70 எடுத்தீங்கன்னா அடுத்தது 80 எடுப்பீங்க, 80 எடுத்தால் அடுத்து 90 எடுப்பீங்க. அப்படியே உங்களை வந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் மெருகேற்றிட்டே தான் போகணுமே தவிர, இந்த வாரம் இல்லைன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நான் 99 100 எடுக்கலைன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நமக்கு கிடைக்காது, நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம். அவ்வளோ தப்பு பண்ண பண்ண தானே சரி பண்ண முடியும். நான் அதுக்கு தான் சொல்கிறேன், பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க, அவ்வளோதான். அடுத்தடுத்தது பாருங்கள், ஏப்ரல் எண்டுக்குள்ளே நீங்கள் பாருங்கள் எவ்வளோ தயாராகிடுங்கன்னு பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்த அந்த ரிசல்ட் வந்து ஒரிஜினல் எக்ஸாமில் கிடைக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். மெருகேற்றிக்கிட்டே வாங்க. ஒரு கட்டத்தில் உங்களை அறியாமலே அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் முழுசாக தயாராகிடுவீங்க.
எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ணிட்டு வரும்போது அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக எக்ஸாம் ஹால் முடிச்சு நீங்கள் வெளியில் வருவீங்க. புரியுதுங்களா? நம்பிக்கையாக படிங்க. ஓகேங்களா? நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, இன்றைக்கி நைட்டும் இருக்குது. விடியகாத்தால எழுந்திரிச்சு படிங்க. நாளைக்கு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு படிங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய சான்சஸ் இருக்குது, வாய்ப்புகள் நிறைய இருக்குது, டைமும் இருக்குது. பொறுமையாக நிதானமாக படிங்க. நல்லா ரிவிஷன் பண்ணிவிட்டு படிங்க. நான் உங்களுக்கு ஏதாவது நடுவில் வந்து கமிட்மெண்ட்டு, உடம்பு சரியில்லை அப்படின்னு இருந்தாலும் உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுத்துருங்க. புரியுதுங்களா? கிளியரா? இல்லை டெஸ்ட் அட்டன் பண்ண முடியல, அந்த டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. எப்போ அட்டன் பண்ண முடியுதோ அட்டன் பண்ணி. ஏன்னா ஒரு சிலர் வந்து வெளியில் இருப்பீங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறீங்க, ஏன்னா டெஸ்ட் அட்டன் பண்ண முடியலங்கிறவங்க அடுத்த நாள் அட்டன் பண்ணிட்டு ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னும் அந்த இதில் வரமாட்டீங்க, அவ்வளோதான். இருந்தாலும் நம்ம அட்டன் பண்ணிட்டோங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பட் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குற டைமுக்குள்ளே அட்டன் பண்ணி அதுலேருந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கற்றுக்க முடியுமோ கற்றுக்குங்க. கிளியராக புரிஞ்சிங்களா? ஸோ எனக்கு ஹோப் இருக்குது, நம்பிக்கை இருக்குது. ஃபாலோ பண்ணுற எல்லாராலையுமே கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். பட் ஃபாலோ பண்ணுறதுல தான் இருக்குது. யார் ஒருத்தருக்கு வந்து படிச்சுட்டு இருக்கும்போது கமிட்மெண்ட்டோ இல்லை ஏதாவது பிரச்சனையோ இல்லை அவங்க படிக்க விடாமல் ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுதுன்னா அதை யார் ஃபேஸ் பண்ணிவிட்டு படிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக்கிறாங்களோ அவங்களால மட்டும் தான் வின் பண்ண முடியும். அந்த லிஸ்ட்டில் நீங்கள் இருக்கீங்களா இல்லையாங்கிறது நீங்கள் உறுதிப்படுத்திங்க. எனக்கு என்ன ஃபேஸ், என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன ப்ராப்ளம் வந்தாலும், படிக்க விடாமல் இருக்கிறதுக்கு என்ன தான் தடைகள் வந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ணிவிட்டு உடச்சிட்டு நான் அடுத்தது நான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற அந்த உந்துதல் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கள கன்ஃபார்ம் கிளியர். அது உங்களுக்கு இருக்கா, அது மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கீங்களா இல்லை பண்ண போகிறீங்களாங்கிறது உறுதிப்படுத்திட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க. கிளியரா புரிஞ்சுங்களா? ஓகே, இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் யார் யார் எவ்வளோ படிச்சிருக்கீங்க, இன்னும் எவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குது, நாளைக்கு எப்போ டெஸ்ட் எழுத போகிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது உங்களுக்கு மற்றவங்களுடைய ஸ்டூடெண்ட்டோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கீங்க, எல்லாமே உங்களுக்கு ஒரு கட்டத்தில் புரிய வரும். யார் எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க, நாம் எவ்வளோ படிச்சிருக்கோன்ட்டு ஒரு இது இருக்கும்ல, அது நீங்கள் கமெண்ட் செக்ஷன் மூலமாக மற்ற நண்பர்கள் போடுறதை பார்த்து தெரிஞ்சுங்க. உங்களுக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கும். நீங்கள் என்ன ஸ்டேட்டஸில் பிரிக்கீங்க, இன்னும் எவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குது, எவ்வளோ ரிவிஷன் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோ கீழே போடுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். அடுத்த வீடியோ பதிவு திருக்குறளுக்கான வீடியோ பதிவு, மேக்ஸ் ஒன்று இருக்குது. அப்புறம் சாரோட ராஜ் சாரோட தமிழ் லைவ். ஏன்னா ராஜ் சாரோட தமிழ் லைவ் எடுத்துட்டார் சார், பட் போகிறதுக்கான டைம் வந்து இங்கே மிடில் கிடைக்கல. நாளைக்கு உங்களுக்கு அதை கொடுத்துருவோம். சரிங்களா? ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. இது Krishoba Academy, உங்கள் கிருஷ்ணன். Thank you.